சகோதரன், உங்கள் அங்கிள். இளைத்தவர் தலை குனிய விரலில் ஏமாற்றி நிமிடத் தெரியாதென்று காத்துக் கொள்வி. என்னனும் என்னனும் நானே. நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை போல யாரும் இல்லை ஏசையா, இல்லை ஏசையா. இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங் நண்பரே. வாங்க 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 வாங்க. என்னோட முதல் லைவ் வரீங்க, என்னோட முதல் நண்பர் வந்திருக்கீங்க. Good morning everyone. வர்றவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த லைவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Share share share. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். என் ராஜா வரப்போகிறார் மேகங்கள் நடுவினிலே, என் ராஜா வரப்போகிறார் மேகங்கள் நடுவினிலே. சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார், இயேசு காலால் மிதித்து விட்டார், இயேசு காலால்.
வணக்கம், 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 வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார் எல்லாம். ஒரு கொஞ்ச நேரம் நண்பர்களே, ஒரு கொஞ்ச நேரம் நம்ம லைவ் போட்டு போகிறோம். ஸோ நமக்கு ஒரு 10:30 ஆகிவிட்டது. ஏன்னா நான் குளிச்சுட்டு கிளம்ப வேற செய்யணும். வேலைக்கு டைம் ஆகிவிட்ட காரணத்தினால் ஒரு கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் என்று வந்துள்ளேன். ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். கொஞ்ச நேரம் தான் போடுறேன் லைவு. ஏன்னா எனக்கும் டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்பணும், வேலைக்கு செல்லணும். அதனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் தட்டி விடுங்க. ஓகேங்களா? ஒரு 10 நிமிஷம் தான் லைவ். வாங்க, வர்றவங்க அப்படியே டபுள் டச் பண்ணி லைவுக்கு லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த லைவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுவோம். வாருங்கள், வாருங்கள், வந்து இணைந்து கொள்ளுங்கள். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நேசரே என் துணையாளரே, நேசரே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. வணக்கம், குட் மார்னிங் நண்பர்களே. சாப்பிட்டீங்களா என்பதை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம லைவ் அப்படியே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. டபுள் டச் பண்ணீங்கன்னா ஒரு லைக்கை விழும், லைக்கை தட்டி விட்டுருங்கள். ஓகே, எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் பேச போகிறோம். ஒரு 10 நிமிடம், 10 நிமிஷத்துக்கு மேலே நான் பேச மாட்டேன். ஏன்னா டைம் ஆகிவிட்டது, நானும் கிளம்ப வேண்டும் வேலைக்கு. ஓகே, சொல்லுங்கள், சொல்லுங்கள், எப்படி போகுது உங்கள் லைஃப்லாம்? நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா.
உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை, உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. வருவாயா என் மகனே, இதயத்திலே இடம் தருவாயா. வருவாயா என் மகளே, இதயத்திலே இடம் தருவாயா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. சொல்லுங்கள் நண்பர்களே, வாருங்கள், ஒரு 10 நிமிஷம் பேசுவோம், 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 பேசுவோம். ஓகே, லைக் தட்டி விடுங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். நீங்கள் எதுவும் கேட்கறதா இருந்தாலும் கேளுங்கள். Documentary that really made you think, made you think, think, think. இது என்ன மெசேஜ் வந்திருக்குது? A documentary that really made you think, made you think, made you think, made you think. உங்க நம்பர் அனுப்புங்க. எதுக்கு? எதுக்கு நம்பர் அனுப்புங்க? ஏன் ஒய் நம்பர் அனுப்புங்க? ஸோ லைவ்ல வாங்க, லைவ்ல பேசுவோம். அதுக்கப்புறம் பழகலாம், பழகலாம், பேசலாம், பேசலாம். என் நம்பர் கொடுத்தாதான் பேச முடியுமா என்ன? சொல்லுங்க. நம்பர் இருந்தால் தான் பேசணுமா என்ன?
ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ ஒரு லைக்கை தட்டி விட்டு இந்த லைவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு 5 நிமிடம் தான் பேச போகிறேன். 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் பேசிவிட்டு செல்ல போகிறேன். அதுக்குன்னு அப்படியே கட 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 கடன்னு லைவை ஷேர் பண்ணி விடுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்லது நடக்கும், பார்த்துக்கோங்க. நல்லது நடக்கணும்னா லைவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, லைவை ஷேர் பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும், பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. நல்லது நடக்கணுமா? நம்ம லைவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு இதை ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
இதுலயும் ஊழல்.
வெற்றி உண்டு உண்டு அற்புத வல்லமை, இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறந்துடாம. ஓகே, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டீங்க. வர்றவங்க ஒரு ஹாய் சொன்னா கூட நல்லா இருக்கும். கமெண்ட் போகும், சல்ல சல்லுன்னு போகும், பேசலாம். ஆனால் வர்றவங்க எல்லாரும் அப்படியே அமைதியாக இருக்காங்க. வந்துட்டு மூஞ்ச கூட பார்க்குறாங்களான்னு தெரியல, போயிடுறாங்க. ஒரு வர்றவங்க ஒரு வந்து லைவை பார்த்துட்டு ஒரு ஹாய் அப்படின்னு சொன்னால் கூட சந்தோஷமா இருக்கும். அதை யாரும் செய்ய மாட்டீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஸோ அழகாக பார்க்காதீங்க, அறிவாக பார்க்காதீங்க. ஸோ மனசை பாருங்கள், அவ்வளோதான். அதனால் ஐயோ ஆள் என்ன இப்படி இருக்குது, என்ன இப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லாமல் ஒரு லைக்கை தட்டி விட்டு ஹாய் ஹாய் நண்பா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, வச்சேன்னு கேட்டிங்கன்னா மனசு சந்தோஷமா இருக்கும். அவ்வளோதான். ஏன் பப்பு? வருவாய்.
ஓ, நல்லா இருக்காங்க.
பிளாட் நம்பர் என்னது? 51. காய்ச்சல்லாம் யாருக்கும் கிடையாதுல்ல?
இல்லம்மா.
எங்க ஆள் இருக்கா?
ஆ, என் மாமி.
நல்லா இருக்காங்களா?
ஆ, அவங்க.
உங்க பேர் என்ன பேரு?
என் மாமியார் பேரு.
ஆ, என்ன பேரு?
தம்பி பேர் கேட்கிறாயப்பா.
சிங்கர் ஆயிருக்கா.
ஆ, சரி.
பரிசுத்தரே புண்ணியம் செய்தீரே, பரிகாரே பாவம் தொலைத்தீரே. பரிசுத்தரே புண்ணியம் செய்தீரே, பரிகாரே பாவம் தொலைத்தீரே. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர். நினைப்பதற்கு மேலாய் என்னை ஆசீர்வதிக்கிறீர். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர். நான் நினைப்பதற்கு மேலாய் என்னை ஆசீர்வதிக்கிறீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்ன பண்ற? ஓய் பப்பு, நீ ரொம்ப குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. குளிப்பாட்டணும் உன்னைய. டைம் இல்லாம இருக்கு. Hello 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 hello. பேரை நான் சொல்லவா, உன்னை நான் அல்லவா? Hello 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 hello. Okay, கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா யாரும் வர மாதிரி தெரியல, யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. டைம் ஆகிவிட்டது. வேலைக்கு கிளம்புவோம். வேலைக்கு நான் சீக்கிரம் போவோம். ஓகே, ஏன்னா வரவங்க ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டீங்க. அப்புறம் என்னத்தை பண்ணிக்கிட்டு.
பப்பு, நம்ம லைவுக்கு யாருமே வரமாட்றாங்கடா பப்பு. என்ன பண்ணலாம் சொல்லு, என்ன பண்ணலாம்னு சொல்லு. நம்ம லைவுக்கு யாருமே வரமாட்றாங்க பாரு, என்ன பண்ணலாம்னு சொல்லு. கூடாதது எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. கூடாதது எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது ஒன்றும் இல்லை. கூடாதது எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை. ராஜா நீ செய்த நன்மைகள் அதை எண்ணி துதிப்பேன். ஏறெடுப்பேன் நன்றி பலி. என் ஜீவனாலெல்லாம் நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி. என் ஜீவனா. A documentary that really made you think, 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 think. Answer என்னவா இருக்கும்?
இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா. இப்படி சண்டை போடுறது பார்த்தீங்களா ஓணான். ஓணான் சண்டை போடுகிற காட்சி. எப்படி சண்டை போடுது ஓணான். ஓணான் சண்டை போடுகிற காட்சியை பாருங்கள். ஓடிடுச்சு ஒன்று. ஒன்று ஓடிடுச்சு டப்புன்னு. ஸோ இதுவும் ஓடிவிட்டது. இப்படி சண்டை போடுது பார்த்தீங்களா ஓணான். ஓடிடுச்சு ரெண்டும்.
ஓகே நண்பர்களே, நான் குளிக்க செல்கிறேன். டைம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு கிளம்புனா தான் வேலைக்கு போக முடியும். ஸோ இதுவே லேட்டு தான். ஸோ குளிச்சுட்டு கிளம்புறேன். ஓகே ஓகே, பாய் பாய். நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம்.